Cosmo Health நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். டாக்டர் வை தீபா, அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை. இன்னைக்கு பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னா, வெண்பூசணி பத்தி தான் பார்க்க போறோம். ஆக்சுவலா இதை வந்து சைனீஸ் மெலான் சொல்லுவாங்க, வின்டர் மெலான் கூட சொல்லுவாங்க. இது வந்து சைனீஸ் வாட்டர் மெலான் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, அந்த அளவுக்கு நமக்கு தர்பூசணியில எந்த அளவுக்கு நமக்கு நீர் சத்து இருக்கு, அதோடைய நாறு சத்து இருக்கோ அதே அளவுக்கு தான் நமக்கு இந்த வெள்ளை பூசணிலையும் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா 96% நீர் இருக்கிறதுனால இது வந்து வாட்டரி வெஜிடபிள்ஸ்ல வரக்கூடியது. அது மட்டும் இல்ல, இதுல இருக்கக்கூடிய நாறு சத்து கரையும் தன்மை இருக்கிறதுனால நமக்கு பல பிரச்சனைகளுக்கு இது ஒரு நல்ல தீர்வாவே இருக்கும். அதுவும் இயற்கை மருத்துவத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா, நம்ம நிறைய டயட் எல்லாத்துக்கும் அட்வைஸ் பண்ணாலும் அதுல முக்கியமா எல்லாருக்குமே காமனா சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ash gourd juice பத்தி தான் நம்ம வந்து சொல்லவே போறோம். இந்த வெண்பூசணி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இதுல நீர் சத்து மட்டும் இல்லைங்க, மினரல்ஸும் பேக்டாவே இருக்கு. இதுல விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் இருக்கு, விட்டமின் ஏ இருக்கு, விட்டமின் சி இருக்கு. அது மட்டும் இல்ல, நமக்கு நிறைய தாதுகள், குறிப்பா சொல்லணும்னா கால்சியம் இருக்கு, பாஸ்பரஸ், மெக்னீசியம், காப்பர் அப்படின்னு அடுக்கிட்டே போகலாம். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நமக்கு இந்த தாதுகள் இருக்கிறதுனால நம்ம உடல்ல நீர் குறைபாடு ஏற்படும் போது, பாடி டீஹைட்ரேட் ஆகும் போது, உடல்ல வந்து அமிலத்தன்மை அதிகமாகும் போது, அந்த பிளட்டோடைய பிஹெச்சை கரெக்ட் பண்றதுக்கு கூட இதுல இருக்கக்கூடிய அந்த நீர் சத்தும் இந்த தாதுகளும் நம்ம உடம்புல தேவையான அந்த எலக்ட்ரோலைட்ஸை பேலன்ஸ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதனாலதான் பாத்தீங்கன்னா இது வந்து எதிர்ப்பு சக்தியை அதிகம் பண்ணுது, வெயிட் ரிடக்ஷன் பண்ணுது, நம்மளுடைய சுகர் லெவலை கம்மி பண்ணுது. ஈவன் நமக்கு உடம்புல எங்கேயாவது வீக்கம் ஏற்படுது, அதாவது இன்ஃப்ளமேஷன் நடக்குதுன்னா அதை தடுத்து நமக்கு வந்து ஒரு ஹீலிங் ப்ராப்பர்ட்டியை கொடுக்கறதே இந்த வெண்பூசணி தான். இதுல வந்து ஈவன் நமக்கு புரோட்டீன் கூட ப்ரெசென்ட் ஆயிருக்குங்க, கால்சியமும் இருக்கிறதுனால நமக்கு ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னாக்கா நம்மளுடைய பிளட் ப்ரெஷரை கம்மி பண்ணும். இப்போ பிளட் ப்ரெஷர் வந்து அதாவது பிபி ஜாஸ்தி இருக்கு, ஹைப்பர் டென்ஷன்னால நான் பல வருஷமா நான் வந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா, நீங்க இந்த வெண்பூசணி சாறை நீங்க எடுக்க எடுக்க நம்ம மெடிசனோடைய டோசேஜை கம்மி பண்ற அளவுக்கு நம்மளுடைய பிபி வந்து கண்ட்ரோலுக்கு வரும். தினசரி காலையில பிபி ஜாஸ்தியா இருக்கிறவங்க ஒரு அரை டம்ளருக்கு வந்து நம்ம இதை காயை வந்து நல்லா ஸ்மூதி மாதிரி எடுத்துட்டு இன்னொரு அரை டம்ளர் தண்ணியை மிக்ஸ் பண்ணி நம்ம இதை குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய பிபி எப்பவுமே கண்ட்ரோல்லே இருக்கும். நாளடைவுல நம்ம மருந்து இல்லாத வாழ்க்கையை கூட நம்மளால வாழ முடியும். ஈவன் இது வந்து நமக்கு பிபினால வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ், குறிப்பா இதய நோய் வராம தடுக்கலாம், கிட்னி ப்ராப்ளம் வராம தடுக்கலாம். ஸோ இந்த இதுல இருக்கக்கூடிய நீர் சத்து நமக்கு வெறும் பிபியை மட்டும் கண்ட்ரோல் பண்ணலங்க, ஈவன் நம்மளுடைய கிட்னியையும் ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். அதனாலதான் கிட்னி இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்கு, ஈவன் என்னது ஃபில்ட்ரேஷன் வந்து அஃபெக்ட் ஆகி கிட்னி ஃபெயிலியரா இருக்கிறவங்களுக்கு கூட இந்த வெண்பூசணியை வந்து நம்ம ரெகுலரா எடுத்துக்க சொல்லுவோம். அவங்க இதை எப்படி எடுத்துக்கணும்னா, பச்சையா அவங்க வந்து சாப்பிடக்கூடாது. எப்பவுமே பாயில்டு ஃபார்ம்ல எடுத்துக்கலாம். இதை சூப்பு மாதிரி வச்சு குடிக்கலாம். இதுல மிளகு, சீரகம், இஞ்சி, பூண்டெல்லாம் போட்டு அவங்க வந்து அந்த காயை நல்லா குட்டி குட்டியா கட் பண்ணி இல்லை துருவி போட்டு அதை அப்படியே அவங்க வந்து கொதிக்க வச்சு அதை குடிக்கும் போது இது அவங்களுடைய யூரின் அவுட்புட்டை இன்க்ரீஸ் பண்ணுது. உடம்புல நீர் வந்து தங்காம அவங்களுடைய ஃபில்ட்ரேஷன், கிட்னியோடைய ஃபில்ட்ரேஷன் GFRன்னு சொல்லுவாங்க, அதையும் பாதுகாக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இதே இப்போ உடல் பருமன் இருக்குன்னு வைங்க, அவங்க இந்த வெண்பூசணி சாறை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது நம்ம ஒயிட் ஜூஸ்ன்னு சொல்லுவோம். இது கூட வாழைத்தண்டும் சொரக்காவையும் சேர்த்து ஒரு எல்லாமே ஒரு 4-4 பீஸ் எடுத்துக்கலாம். அதை வந்து நம்ம கொஞ்சமா தண்ணி விட்டா போதும். ஏன்னா இது மூணுமே நீர்க்காய் அப்படின்றதுனால நமக்கு இதுலயே நல்லா தண்ணி வரும். ஸோ இதை நம்ம அரைச்சிட்டு அதை வந்து நம்ம ஜஸ்ட் அதோட எக்ஸ்ட்ராக்டை எடுத்து கொஞ்சமா மிளகும் உப்பும் சுவைக்கேற்ற மாதிரி நம்ம போட்டா போதும். சின்னதா இஞ்சி துண்டையும் வச்சு நம்ம ஜூஸ் பண்ணிடலாம். ஸோ இதை வந்து நம்ம ரெகுலரா காலையில எம்டி ஸ்டமக்ல குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா இது நமக்கு உடல் பருமனை குறைக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுல இருக்கக்கூடிய ஃபைபர் ஆனது கொலஸ்ட்ரால் எங்கேயுமே, அதாவது கொழுப்பு தங்காம அது நம்ம மலம் மூலியமா வெளியேற்றுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லைங்க, இது வந்து நமக்கு அடிப்போஸ் டிஷ்யூன்னு சொல்றோம்ல, அங்கங்க கொழுப்பு தங்கி தான் நமக்கு வயிறு தொப்பையா, இடுப்பு, அந்த மாதிரி ஈவன் ஹார்மோன் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரதுக்கு கூட காரணமா இருக்கக்கூடிய விஷயத்துக்கு இந்த மாதிரி நம்ம வெண்பூசணி சாறு குடிச்சிட்டு வர்றதுனால நம்மளுடைய ஹார்மோன்ஸையும் ரெகுலேட் பண்ணுது, நம்மளுடைய பாடி வெயிட்டையும் குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ காலையில இதை ஜூஸாகவும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்றவங்க நம்ம சாலட்ஸ் மாதிரியும் நம்ம சாப்பிடலாம். ஸோ இதை வந்து நம்ம நல்லா துருவிட்டு கொஞ்சம் இந்த வெங்காயம், தக்காளி, அது கூட வந்து நம்ம இன்னும் கேரட், வெள்ளரிக்காய் அதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் சாலட்ஸ் மாதிரி நம்ம சாப்பிடும் போது ஸோ அதுவும் வந்து நமக்கு வெயிட்டை ரெடியூஸ் பண்றதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணும். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இது வந்து பெஸ்ட் ரெசிபி ஃபார் அல்சர் கம்ப்ளைண்ட்னு சொல்லலாம். இப்போ சில பேருக்கு வந்து இந்த கேஸ்ட்ரைட்டிஸ், அதுவும் இப்போ நிறைய பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் இந்த பிரச்சனை ஜாஸ்தியா நம்ம பாக்குறோம். இந்த மிடில் ஏஜ்ன்னு சொல்லுவோம்ல, அதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன சாப்பிட்டாலும் நெஞ்சு கரைக்குது, நைட்ல முக்கியமா வந்து எனக்கு நெஞ்சிலேயே இருக்க மாதிரி இருக்கு, எனக்கு தூங்கினா கூட மூக்கு வழியாலாம் வெளியே வருது அப்படின்னு சொல்லி அந்த ரீகஜிடேஷன் ரிஃப்ளெக்ஸ் எஃபெக்டோட இருக்கிறவங்க ஜாஸ்தி. அது ஆசிடோட வருது மேடம், சாப்பிட்ட உணவு அப்படியே எருக்களிச்சிட்டு இருக்கு அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி அஜீரண தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு இந்த வெண்பூசணி சாறை நம்ம ரெகுலரா எடுக்கிறது மூலயமா அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த அசிடிட்டியை சரி பண்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஸோ இதுவும் வந்து நம்ம மார்னிங்ல ஜூஸாவும் எடுத்துக்கலாம், ஈவினிங் டைம்ல இதை நம்ம சூப்பு மாதிரி சாப்பிடலாம். நிறைய பேருக்கு டவுட் என்ன மேடம், இதுல இவ்வளோ பெனிஃபிட்ஸ் சொல்றோம், ஆனா இப்ப வீசிங் தொந்தரவு இருக்கு, சைனஸ் ப்ராப்ளம் இருக்கு, எங்களுக்கு இந்த மாதிரி தண்ணி காய்கறிங்க கொஞ்சம் சாப்பிட்டாலே உடனே சளி பிடிச்சிடுது, உடனே வீசிங் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா இது ஏன் நம்ம வின்டர் மெலான் சொல்றோம் அப்படின்னா, நமக்கு வந்து இந்த மழை காலத்துல பனி காலத்துல இந்த வெஜிடபிள், அதாவது இந்த காயை நம்ம சாப்பிடும் போது இது நமக்கு அந்த நேரத்துல வரக்கூடிய அலர்ஜிக் ரியாக்ஷனை ப்ரிவென்ட் பண்ணி நம்மளுடைய எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்குறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. இதுல 2 ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ரெசென்ட் ஆயிருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா கெரோட்டினாய்ட்ஸும் ஃபிளேவினாய்ட்ஸும் ப்ரெசென்ட் ஆயிருக்கு. இதுல ஆந்த்ரோசயனினும் இருக்கிறதுனால இது நமக்கு நம்ம உடம்புக்கு தேவையான அந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சு நம்மளுடைய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் லெவலை ரிமூவ் பண்ணி நம்மளுடைய செல் டேமேஜை ப்ரிவென்ட் பண்றதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஸோ அப்போ இந்த மாதிரி அலர்ஜிக் ரியாக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு அந்த செல்லுடைய ரெஜுவினேஷனையும் எதிர்ப்பு சக்தியும் மெயின்டைன் பண்றதுனால தாராளமா அந்த மாதிரி வீசிங் தொந்தரவு இருக்கிறவங்க இதை சூப் ஃபார்ம்ல எடுத்துக்கலாம். அதே மாதிரி நார்மலா நம்ம சமைச்சும் இதை வந்து சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு இது தாராளமா கொடுக்கலாங்க. இது சளி எல்லாம் பிடிக்காது. இது அவங்களுக்கு வாரத்துல ஒரு நாள் நம்ம கொடுக்கறதுனால அவங்களுடைய ஜீரணமும் நல்லா ரெகுலேட் ஆகுது. அதே நேரத்துல பசிக்குதுன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. ஈவன் அவங்களுக்கு குடல்ல இருக்கக்கூடிய அந்த புழுக்கள் எல்லாம் கிளீன் ஆகுறதுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆன்டி ஹெல்மெந்திட்டிக்னே சொல்லுவாங்க. இந்த வெண்பூசணி வந்து பாத்தீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்கு எப்படி தரலாம், இதை நீங்க அல்வா மாதிரி செஞ்சு தரலாம். நல்லா இதை துருவிட்டு இது கூட கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் தேங்காவையும் போட்டு நீங்க கொஞ்சமா அதை வேக வச்சு இறக்குனீங்க அப்படின்னா இது ரொம்ப அருமையான ஒரு இனிப்பாவே இருக்கும். ஸோ அதை அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இது மாதிரி நம்ம கொடுக்கும் போது அவங்களுக்கு வந்து இந்த காய் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கும் அடாப்ட் ஆகும். நீங்க நினைக்கிற மாதிரி இந்த காய் சாப்பிட்றதுனால சளி பிடிக்கலாம் இல்லை, இது உள்ள இருக்கக்கூடிய கஃபத்தை வெளியே கொண்டு வர்றது தான் இதோடைய ப்ராப்பர்ட்டியே. ஸோ அதனால இந்த காய் சாப்பிட்டதுனால வீசிங் வந்துச்சு அப்படின்னா அது தவறு. நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இதை நம்ம சூப் ஃபார்ம்ல நம்ம அந்த மாதிரி வீசிங் தொந்தரவு இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். சமைச்சும் சாப்பிடலாம், பயப்படாம சாப்பிடுங்க, ஒண்ணுமே ஆகாது. ஸோ இது வந்து நம்மளுடைய எதிர்ப்பு சக்தியை தான் அதிகமாக்குமே தவிர இது சளியை உற்பத்தி பண்ணாது. ஆனா ரொம்ப கோல்டு ஜாஸ்தி இருக்கிற டைம்ல இதை நம்ம சாப்பிடும் போது அது அந்த எக்ஸ்பெக்டோரண்ட் எஃபெக்ட் கொடுக்கறதுனால நமக்கு அந்த நேரத்துல கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்ஸ் இருக்கும். அதனால வீசிங் இருக்கும் போது சாப்பிட வேண்டாம், கோல்டு இருக்கும் போது சாப்பிட வேண்டாம். இது இல்லாத நேரத்துல எனக்கு யூஸ்வலா எப்பவுமே இருக்கும் மேடம் அப்படின்னா நீங்க இதை ரெகுலரா எடுக்கும் போது உங்களுக்கு அந்த வீசிங் தொந்தரவு வராம தடுக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் அதே மாதிரி தான். இதை நம்ம வந்து ரெகுலரா சாப்பிட்றது மூலயமா உங்களுக்கு அந்த சைனஸ் இஷ்யூஸ் வராம, ஈவன் நீங்க ஏசி முன்னாடியே உட்காந்தாலோ இல்லை ஏதாவது கோல்ட் கிளைமேட்ல நீங்க எக்ஸ்போஸ் ஆனாலும் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸை நீங்க ரெகுலரா சாப்பிடும் போது உங்களுக்கு அந்த ஃப்ரீக்வன்சி, அந்த அட்டாக் வராம, அந்த சைனஸ் இஷ்யூஸ் இல்லாம உங்களை எப்பவுமே எதிர்ப்பு சக்தியை மெயின்டைன் பண்றதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணுது. ஈவன் பீரியட்ஸ் ப்ராப்ளம், அதுவும் பெண்களுக்கு இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை வந்து ஜாஸ்தி. அதுவும் இந்த கிளைமேட், இந்த வெயில் காலத்துல பாத்தீங்கன்னாக்கா நிறைய யங் கேர்ள்ஸுக்கு வந்து ஜாஸ்தியாவே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது பாடி ஹீட் அதிகமாகிறதுனால இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம தினசரி இந்த மாதிரி வெண்பூசணி சாறு குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா இது நமக்கு அந்த வெள்ளைப்படுதலை கம்மி பண்ணி நமக்கு அது தொற்று ஏற்படாம நமக்கு சீக்கிரமா அது ஹீல் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். பாடி ஹீட்டை வந்து குறைக்குங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய ஹெல்த் இன்ஃபர்மேஷனோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.